ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாள் ஆச்சு நான் மீன் கடைக்கு போயிட்டு வந்து என்ன வாங்கிட்டு வந்தேன்னு வீடியோ போட்டு, சரி அதான் இன்றைக்கி போட்டுடலான்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம நண்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இவ்வளோ நண்டு வந்து 100 ரூபான்னு சொன்னாங்க. இதுக்கப்புறம் இதை நான் க்ளீன் பண்ணி தொக்கு பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மீன் வந்து பாறை மீன். இந்த மீன் வந்து 150 ரூபான்னு சொன்னாங்க. நல்லாயிருக்கு மீன். இது வந்து ஒரு மீன் ஃப்ரீயாக போட்டாங்க. இது பாறை மீனில் காணாங்கத்தை மீன் தான். இந்த மீனுக்கு இது ஃப்ரீயாக, அந்த மீன் ஒன்றே ஒன்று ஃப்ரீயாக போட்டாங்க. ஆனால் இது 150 ரூபா சொன்னாங்க. வாங்கலாமான்னு பாருங்கள், ரேட்டு கொள்ளுமான்ட்டு. எனக்கு தெரிஞ்சு ரேட்டு எவ்வளோ பரவாயில்லன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மீன் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். வறுத்தாலும் சரி, குழம்பு வச்சாலும் சரி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். 150 ரூபாய்க்கு தாராளமாக நான் வாங்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் என்னென்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை வந்து நான் இதுக்கப்புறம் வந்து இதை க்ளீன் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் இதை குழம்பு வைக்கணும், வறுக்கணும். இந்த நண்டு வந்து இதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு இதையும் வந்து தொக்கு வைக்கணும். காலையிலே போட்டி வாங்கி செஞ்சுட்டேன். ஆனாலும் பாப்பாவுக்கு வந்து அவள் வந்து எனக்கு போட்டி குழம்பு வேண்டாம் அப்படின்ட்டா. அதனால் சரி அந்த அம்மாவுக்கு நண்டு வேணும்னு ஒரே அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. சரி நான் அவங்களுக்கு வரைக்கும் நண்டு வாங்கிட்டு வந்து சரி இன்றைக்கி தொக்கு பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.